அனைவருக்கும் வணக்கம் இது என் டி மங்கையன் மலரில் வெளிவந்த திரு மாதவி அவர்கள் எழுதிய இப்படியும் ஒரு மனுஷி என்கிற சிறுகதையை வாசிக்க கேட்போம் எங்கிருந்து வந்தது அந்த தைரியம் புவானாவுக்கே புரியவில்லை அம்மா அப்பா மாமா மாமி மற்றும் பெண் பார்க்க வந்த பிள்ளை வீட்டுக்காரர்கள் மத்தியில் மாப்பிள்ளையே பிடிக்கல என்றால் வெளிப்படையாய் அப்பா கோப பார்க்க அம்மா என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் தவிக்க ஏமா ஓட்டோவை பார்த்துதானே சம்பாதிச்ச மாப்பிளையின் அப்பா சுர் முகத்துடன் கேட்க புவனா பதில் ஏதும் சொல்லவில்லை புவனாவின் அப்பா வேதா என்ன புவனா பைத்தியமா உனக்கு என்று கத்த விடுங்க ஏதாவது லவ் மேட்டரா இருக்கும் பெண்ணை கேட்டு ஏற்பாடு செய்யனியா மாப்பிள்ளை ரவி சீர தரக்கரை உதைக்கணும் காசுக்காக கண்ட ஜாதகத்தையும் தந்துடுறான் ரவி அக்கா திட்டினான் என் பையனுக்கு என்ன மகாராஜா எத்தனையோ பெண் கிடைப்பான் வாடா என்ற அப்பா எல சாரி சார் நடுவுல ஏதோ தப்பு நடந்திருக்கு என்னன்னு விசாரிச்சுட்டு மேற்கொண்டு வேதா கெஞ்ச ஐயோ மேற்கொண்டா ஆலை விடுங்க சாமி வந்ததுக்கே நல்ல மரியாதை தந்தீங்க கிளம்பினார் செம கோபமை திரும்பிய வேதா இப்ப திருப்தியா எத்தனை நாள் என்னை அவமானப்படுத்தணும்னு பிளான் ஐயோ அப்பா நான் எப்படி நினைப்பேன் அழுதால் புவனா பின்ன என்னடி மாப்பிள்ளைக்கு என்னடி குறைச்சல் அழகா நச்சனமா இருக்கான் கை நிறைய சம்பாதிக்கலாம் நல்ல குடும்பம் அம்மாவும் கோபிக்க ஆனால் தயங்கினால் புவனா ஆனால் என்னடி ஆனால் நீ வேற யாரையாவது மனசுல வச்சின்றிருக்கியா சொல்லு அம்மா அழ ஆரம்பிக்க அம்மா அழாதேம்மா என்று புவனா தேற்ற அழாத என்னடி பண்றது நீ செஞ்ச வேலைக்கு அம்மா புலம்ப அம்மா நான் மட்டும் மாப்பிள்ளையை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா காலாகாலத்துக்கும் நாம் அழணும் அமைதியாய் பேசினால் புவனா என்னடி ரெண்டாவது குண்டை தூக்கி போடுற புரியாமல் கேட்டார் வேதா ஆமாம்ப்பா மாப்பிள்ளை கெட்டவர் தப்பானவர் அழுத்தமாய் சொன்னால் புவனா அப்படின்னா அதிர்ச்சியை அம்மா கேட்க கொடி சூது பல பெண்களோட சகவாசம் உள்ளவர் அவரை கட்டிக்கிட்டு நான் எப்படி நிம்மதியா வாழ முடியும் சீரினால் புவனா மாப்பிள்ளை கெட்டவர்னு உனக்கு எப்படி தெரியும் நீ சொன்னா நான் நம்பிடுவேனா ஒத்துக்கொள்ள முடியாமல் கேட்டார் வேதா யார் சொன்னா நம்புவீங்க நான் விசாரித்த வரையில் மாப்பிள்ளை நல்லவர் யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன் மாப்பிள்ளையோட அம்மா சொன்னா என்ன சொல்ற நீ சட்டன மேல் சாய்ந்தார் வேதா என்னடி இது மூணாவது குண்டா அம்மா அதிர ஆமாம்மா பெண் பாக்க வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்பு மாப்பிள்ளையின் அம்மா செல்போனில் என்னிடம் பேசினாங்க அவங்க பிள்ளைக்கு இப்ப கல்யாணம் வேணாம் ஒரு பொண்ணோட வாழ்க்கை பாழா போகும்னு தடுத்தாங்களாம் பையனோட அப்பா கேட்கலையாம் இதை என்னை நம்ப சொல்ற நம்பாமல் கேட்க வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்க கேளுங்க என்று புவனா ஆன் பண்ண பெண்ணே என் பிள்ளையை பிடிக்கலேன்னு சொல்லிடு அவனுக்கு மது மாது சூதுன்னு ஏகப்பட்ட கெட்ட பழக்கம் உண்டு எத்தனை முறை சொல்லியும் திருந்தல திருந்தவும் மாட்டான் என் புருஷனோட தங்கை மகள அவனுக்கு தரேன்னாங்க அவ நல்லா இருக்கணும்னு சம்மதம் பண்ணல அப்ப வேற ஒரு பொண்ணோட வாழ்க்கை மட்டும் பாழாகலாமா என் பிள்ளை உனக்கு நல்ல புருஷனா இருக்க மாட்டான் வேண்டாம்னு சொல்லிடு போதுமா என்று புவனா கேட்க இப்படியும் ஒரு நல்ல மனுஷியா என்று வாயெடுத்து பிரமித்து நின்றனர் புவனாவின் பெற்றோர் அவ்வளவுதான் இந்த கதை முடிந்தது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த கதை நாவல்கள் தலைப்ப கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க பை ஃப்ரெண்ட்ஸ்